والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. பேரன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாரிசுரிமை சட்டம் என்ற இந்த எங்களுடைய பாடத்திலே நாங்கள் பெரும்பாலும் நாங்கள் எடுக்க நினைத்த இறுதி பகுதியை நாங்கள் அடைந்து விட்டோம் என்று நினைக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலா போதுமானவன். இன்றைய பாடம் நாங்கள் சென்ற பல வாரங்களாக ஹஜ் அல் அசபத் என்று சொல்லப்படக்கூடிய எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படி எப்படியான விதத்திலே அவர்கள் பங்கு பெறுவார்கள், அதிலே யார் முற்படுத்தப்படுவார்கள், அவர்களுடைய வரிசைப்படுத்தல்கள் என்ன என்ற பகுதிகளை எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இன்றைய பாடம் என்னவென்று சொன்னால் அல் ஹஜிப் என்று சொல்லப்படக்கூடிய இந்த எல்லா காரணங்கள் இருந்தும் எப்படி ஒருவர் ஒரு வாரிசு பெறக்கூடிய தகமை இருந்தும் அது பெறாமல் தடை செய்யப்படுகின்றார், அவருக்கு கொடுக்காமல் இருக்கப்படுகின்றது, தடுக்கப்படுகின்றது என்ற பகுதியை தான் நாங்கள் இன்றைய பாடத்திலே பார்க்க இருக்கின்றோம். அல் ஹஜிப் என்றது அல் ஹஜிப் என்றது வந்து அனந்தரம் பெறாமல் தடுப்பதை குறிக்கின்றது. ஹஜிப் என்று சொல்ற நேரத்திலே அரபியிலே வந்து நாங்கள் ஹிஜாப் என்று சொல்வோம், ஒன்றை மறைக்கிறது. அதே மாதிரி ஹஜிப் என்ற அல் ஹாஜிப் என்று சொல்றது வந்து ஒருத்தர ஒரு காவல்காரர்கள் கூட அல் ஹாஜிப் என்று சொல்லி சொல்லுவாங்க, தடுக்கக்கூடியவர். எனவே அந்த அந்த சொல்லிலிருந்தான் இந்த இந்த பிரயோகம் பாவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே வாரிசுரிமை பாடம் இந்த பாடத்திலே அல் ஹஜிப் என்று சொன்னால் வாரிசு பெறாமல் தடுப்பதை குறிக்குது. அதுதான் நாங்கள் சுருக்கமாக நாங்கள் விளங்க வேண்டிய ஒரு காரணமாக இருக்கின்றது. ஹஜிபை பொறுத்த மட்டிலே இரண்டு வகையான ஹஜிபுகளை, அதாவது எங்களுக்கு இரண்டு விதமாக ஆரம்பத்திலே அதனை பிரித்துக் கொள்ளலாம். ஒன்று வந்து ஹஜிபுன் பில் வஸ்ஃப் என்று சொல்லுவார்கள், ஹஜிபுன் பிஷக்ஸ் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஹஜிபுன் பில் வஸ்ஃப் என்று சொன்னால் ஒருவருக்கு தகமை இருந்தும், அதாவது அதாவது ஒருவர் வாரிசு பெறக்கூடிய காரணங்களாக சொல்லப்பட்ட திருமண உறவு, அதே போன்று குடும்ப உறவு, அல்லது அதே மாதிரி திருமண உறவு, அதே போன்று இரத்த உறவு, அதே போன்று ஒரு அடிமை உரிமையிட்ட அந்த அந்த அதிகாரங்கள் இருந்தும் ஒருவருக்கு சில பண்புகள் இருந்தால், அதாவது ஆஹ் இந்த வாரிசு சொத்தை பெறக்கூடிய அந்த தகமையை அவர் வந்து இழந்து விடுவார். என்ன பண்புகள் என்றால், அந்த வாரிசு உரிமை பெற பெறுவதை தடுக்கக்கூடிய மூன்று காரணிகளை நாங்கள் ஆரம்பமாக பார்த்திருக்கின்றோம். முதலாவது வந்து ஒத்தர், அதாவது அந்த யாரிடமிருந்து வாரிசு பெறுகின்றாரோ அவரே ஏதோ ஏதோ ஒரு விதத்திலே அவர் அவர் மரணிப்பதற்கு காரணமாக இருப்பது கொலை என்று சொல்வோம் நாங்கள் சுருக்கமாக சொல்வதென்றால். அதே போன்று இஸ்லாத்தை விட்டும் அவர் வேறொரு மார்க்கத்திலே இருப்பது, மாதம் அதாவது அந்நிய ஒரு அதாவது அந்நிய ஒரு மத அந்நிய மதத்திலே இருப்பது குஃப்ர் என்று நாங்கள் சொல்லுவோம் சுருக்கமாக சொல்றென்றால், அல்லது ரித்தத் என்று நாங்கள் சொல்லுவோம். அதே போன்று அடிமையாக இருப்பது. இந்த மூன்று காரணிகளும் வந்து ஒருவர் ஏனைய காரணங்கள் பூர்த்தி செய்யப்பட்டிருந்தாலும் அவருக்கு இருக்கக்கூடிய இந்த பண்புகளினால், அதுதான் வஸ்ப் என்று நாங்கள் சொல்லுவோம், அந்த பண்புகளினால் அவருக்கு வந்து வாரிசு வாரிசு சொத்து, அதாவது அந்த அனந்தர சொத்து கொடுக்காமல் தடை பெறக்கூடிய ஒரு காரணங்களாக இருக்கின்றன. இதுக்கு வந்து ஹஜிப் பில் வஸ்ப், அவருக்கு இருக்கக்கூடிய சில பண்புகளினால் அவர் அதனை பெறாமல் இருக்கின்றார், அதனை விட்டும் தடுக்கப்படுகின்றார் என்று நாங்கள் நாங்கள் சொல்லுவோம். அதே போன்று இதிலே முக்கியமான பகுதி வந்து ஹஜ்புன் பிஷக்ஸ், இன்னொருவர் மூலமாக ஒருவர் அனந்தரம் பெறுவதை தடுக்கப்படுவது. இதை நாங்கள் இரண்டு விதமாக பிரித்துக் கொள்வோம். அதாவது முதலாவது
திடீர்னு கரண்ட்.
முதலாவது முறை என்னவென்று சொன்னால் ஹஜ்பு ஹெர்மான் என்று நாங்கள் சொல்லுவோம். ஹஜ்பு ஹெர்மான், அதே போன்று ஹஜ்பு நுக்சான். ஹஜ்பு ஹெர்மான் என்று சொன்னால் முற்று முழுதாக அனந்தரம் பெறாமல் எந்த சொத்தும் பெறாமல் தடுக்கப்படுவது. இந்த வட்டத்துக்கு வந்து எல்லா அனந்தரக்காரர்களும் வருவார்கள், மூன்று சாராரை தவிர. முதலாவது வந்து பிள்ளை வழி உறவுகள், அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பிள்ளையுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி. அதே போன்று இரண்டாவது உறவு வந்து தாயும் தந்தையும், தாய் தந்தை உறவுகள் இல்லை, தாயும் தந்தையும் மாத்திரம். இவர்களுக்கு எந்த நிலையிலும் இவர்களுக்கு வந்து சொத்து கொடுக்கப்படும், கொடுக்கப்படாமல் தடுக்கப்படவே மாட்டார்கள். ஹஜிப் ஹெர்மான் என்று சொல்லப்படக்கூடிய முற்றுமுழுதாக சொத்து தடை பெறக்கூடியவர்களாக இவர்கள் மாற மாட்டார்கள். அதே போன்று மூன்றாவது உறவு வந்து கணவன் மனைவி. கணவன் மனைவியை பொறுத்த மட்டிலே அவர்களுக்கு ஹஜிப் ஹெர்மான் என்று சொல்லப்படக்கூடிய முற்றுமுழுதாக சொத்து கொடுக்காமல் தடை பெறக்கூடிய அந்த அந்த வட்டத்துக்குள்ளே அவர்கள் வரமாட்டார்கள். இவர்களை தவிர ஏனைய அனைவரும் வந்து ஹஜிப் ஹெர்மான் என்று சொல்லப்படக்கூடிய முற்றுமுழுதாக சொத்து கொடுக்கப்படாமல் இருப்பது என்ற வட்டத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எங்களுக்கு உதாரணமாக பார்க்கலாம். உதாரணமாக நாங்கள் படித்தவற்றிலே இருந்து நாங்கள் பார்த்தால், உதாரணமாக பிள்ளையின் பிள்ளை, அதாவது மகனுடைய மகன் ஒருத்தர் வந்து அனந்தரம் பெறக்கூடியவராகத்தான் இருக்கின்றார். ஆனால் அந்த மகன் வந்திருக்கின்ற நேரத்திலே மகனுடைய மகனுக்கு எந்த சொத்தும் கிடைக்கப்பட மாட்டாது. அதே மாதிரி அதாவது ஒரு மகன் வந்திருக்கின்ற நேரத்திலே அந்த மையத்துடைய சகோதரருக்கு எந்த சொத்தும் கொடுக்கப்பட மாட்டாது. அப்ப முற்றுமுழுதாக ஹெர்மான் என்று சொல்லப்படக்கூடிய, ஹெர்மான் என்றால் முற்றுமுழுதாக ஒன்றையும் கொடுக்காமல் தடுப்பதை குறிக்கக்கூடிய அந்த அந்த வார்த்தையாக இருக்கின்றது. எனவே ஹஜிப் ஹெர்மான் என்ற வட்டத்துக்குள்ளே ஏனைய இந்த மூ நாங்கள் சொன்ன அந்த மூன்று உறவுகளையும் தவிர ஏனைய மற்ற அனைவரும் கிட்டத்தட்ட பத்தொன்பது நாங்கள் ஆறு ப நாங்கள் அந்த மொத்தமா இருபத்தி ஐந்து பேர்ல வந்து அனந்தரம் பெறக்கூடிய இருபத்தி ஐந்து பேர்ல வந்து ஆறு பேரை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த ஆறு பேரையும் தவிர ஏனைய பத்தொன்பது பேரும் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இது வந்து ஹஜிப் ஹெருமான் என்று நாங்கள் சொல்லுவோம். இரண்டாவது கட்டம் வந்து வந்து ஹஜிப் நுக்குசான். ஹஜிப் நுக்குசான் என்று சொன்னால் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு பெரிய தொகை, அதாவது பெரிய ஒரு தொகையிலிருந்து அவருக்கு, அதாவது அவர்களுக்கு வர இருந்த ஒரு பெரிய தொகையிலிருந்து ஒரு குறைவான தொகையை அவர்கள் அடைந்து கொள்வது. அப்படி என்றால் அரைவாசி பெற இருந்தவர் வந்து இஞ்சியதை பெறக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவது. அதே மாதிரி அதாவது ஒருத்தருக்கு வந்து அதாவது மூன்றில் ஒன்று வந்து கிடைக்க இருந்த ஒரு தாயை பொறுத்த மட்டிலே ஒரு தாய்க்கு வந்து அதாவது இறந்தவர் இறந்தவருக்கு வந்து பிள்ளைகள் இல்லாவிட்டால் தாய்க்கு மூன்றில் ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட சகோதரர்கள் இல்லாமல் பிள்ளைகள் இல்லாமல் இருந்தேன்னு சொன்னா தாய்க்கு மூன்றில் ஒன்று கிடைக்கும். அப்ப எனவே இந்த நிபந்தனைகள் மீறப்படுகின்ற நேரத்திலே தாய் வந்து மூன்றில் ஒன்று என்ற கட்டத்திலிருந்து ஆறில் ஒன்றுக்கு தள்ளப்படுவார். அதே மாதிரி ஒரு அதாவது இறந்தவருக்கு வந்து பிள்ளைகள் இருந்தால், ஆண் பிள்ளைகள் இருந்தால், பிள்ளைகள் இல்லாவிட்டால் தந்தைக்கு வந்து ஆறில் ஒன்றும் ஆறில் ஒன்று இல்லாவிட்டால் ஆறில் ஒன்றும் எஞ்சியதும் கிடைக்கும். ஆனால் பிள்ளைகள் வருகின்ற நேரத்திலே ஆறில் ஒன்று மாத்திரம்தான் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதே மாதிரி ஆஹ் ஒன்றுக்கும் மேற்பட்ட சகோதரர்கள் வந்தால், ஒன்றுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் வந்தால், இப்போ ஒரு பிள்ளை வந்தன்னு சொன்னா ஒரே ஒரு மகன் வந்திருந்தால் அந்த ஒரு மகனுக்கு வந்து முழு சொத்தும் கிடைக்கும், எஞ்சிய முழு சொத்தும். ரெண்டு மகன்மார் வந்திருந்தால் அந்த முழு சொத்தையும் பாதி பாதியாக அவர்கள் பிரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி சகோதரிகளை பொறுத்த மட்டும் அது மிகவும் சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கின்றது. சகோதரிகளை பொறுத்த மட்டும் நாங்கள் கூறியிருக்கின்றோம், தனித்து வருகின்ற நேரத்திலே முழு சொத்திலே மறைவாசி கிடைக்கும் பிள்ளைகள் இல்லாவிட்டால். ஆனால் ஆஹ் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் வந்தால் மூன்றில் இரண்டு பகுதி கிடைக்கும். ஆனால் அவர்களுடைய சகோதரர்கள் வந்திருந்தால் அவர்களுக்கு அந்த அளவு கிடைக்க மாட்டாது. எஞ்சியதை, அதாவது ஆணுக்கு இரண்டும் பெண்ணுக்கு ஒன்றும் என்ற விகிதாசார அடிப்படையிலே ஒரு குறைந்த அளவுக்கு குறைந்த சொத்தை பெறக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுகின்றார். எனவே இதுக்குத்தான் ஹஜ்ப் நுகுசான், அதாவது கூடிய அளவு சொத்திலிருந்து ஒரு குறைந்த அளவை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவது. கூடிய அளவு சொத்து கொடுக்காமல் தடுக்கப்பட்டு குறைந்த அளவு சொத்தை பெறக்கூடிய நிலைமைக்குத்தான் ஹஜ்ப் நுகுசான் என்று சொல்வார்கள். எனவே ஆஹ் இந்த ஹஜ்பு நுக்சானை பொறுத்த மட்டிலே இதிலே வந்து ஆஹ் எல்லா அனந்தரக்காரர்களும் இந்த நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். ஆஹ் ஆனால் ஆஹ் ஓ அதாவது சொல்லப்பட்ட இருபத்தி ஐந்து அனந்தரக்காரர்களும் இந்த நிலைமைக்கு தள்ளப்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு குறைந்த அளவு கிடை கூடிய அளவு கிடைக்காமல் குறைந்த அளவு கிடைக்கக்கூடிய நிலைமைக்கு அனைவரும் தள்ளப்படுவார்கள். இந்த ஹஜிபு நுக்குசானை பொறுத்த மட்டிலே அதாவது குறைந்த அளவு கிடைப்பதற்கான காரணங்கள் சில வேளை வந்து ஒரு கட்டத்திலிருந்து இன்னும் அதாவது இன்னொரு கட்டத்துக்கு மாறக்கூடிய நிலைமை. நான் சொன்ன உதாரணத்தை போன்று, அதாவது ஒரு அதாவது ஒரு சகோதரிக்கு வந்து தனித்து வருகின்ற நேரத்திலே முழு சொத்திலையும் வந்து அரைவாசி கிடைக்கும். அந்த அரைவாசியிலிருந்து எஞ்சியது என்ற நிலைமைக்கு தள்ளப்படுகின்ற நேரத்திலே அது என்ன நடக்கும் என்று சொன்னால் அதை விட குறைவான ஒரு பகுதி கிடைக்கக்கூடிய நிலைமைக்கு அவர் தள்ளப்படுகின்றார். அதே மாதிரி ஆஹ் அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் வருகின்ற நேரத்தில், ஒன்றுக்கும் மேற்பட்ட சகோதரர்கள் வருகின்ற நேரத்திலே அவர்கள் அந்த முழு சொத்தையும் அந்த எஞ்சியது அதாவது முழு சொத்திலேயும் எஞ்சியது ஒருத்தருக்கு கிடைக்கிறது என்றால் அது ரெண்டு பேர் வருகின்ற நேரத்திலே அந்த ஒரு சொத்தை அந்த ஒரு பகுதியையும் இரண்டு பேர் பங்கு போட்டுக்கொள்ளக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவதன் காரணமாக அவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே ஒரு பெரிய பகுதி கிடைப்பதிலிருந்து தடுக்கப்பட்டு சிறிய பகுதியை அவர்கள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கின்றது. எனவே இந்த ஹஜிப் என்ற பாடமே வந்து ஏற்கனவே நாங்கள் படித்ததிலே எல்லா விடயமும் வந்துவிட்டது. இன்னும் தெளிவு பெறுவதற்காக வேண்டிதான் இந்த ஹஜிப் என்ற பகுதிகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி இதிலே நாங்கள் அடுத்த கட்டமாக நாங்கள் அதாவது இவ்வளவு நாளாக நாங்கள் படித்த அந்த பகுதியுடைய ஒரு சாராம்சமாக எங்களுக்கு சொல்லலாம். யார் யாருக்கு யார் யாரு அதாவது எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்களுடைய விடயம் எங்களுக்கு மிகவும் லேசாக இருக்கின்றது. எனவே ஆனால் நிர்ணயிக்கப்பட்ட அளவிலே நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஆறு அளவுகளும் தான் எட்டில் ஒன்று, நாலில் ஒன்று, மூன்றில் ஒன்று, மூன்றில் இரண்டு, அரைவாசி, ஆறில் ஒன்று. எனவே இந்த பகுதிகள் மாத்திரம்தான் சொல்லப்பட்டு நிர்ணயிக்கப்பட்ட அளவாக இருக்கின்றது. இந்த பகுதிகளுக்கு உரியவர்கள் யார் என்பதனை நாங்கள் சுருக்கமான ஒரு அட்டவணையிலே உங்களுக்கு தந்திருக்கின்றோம். முதலாவது எட்டில் ஒன்று எடுக்கக்கூடியவர் வந்து எப்பயும் வந்து மனைவியாகத்தான் இருப்பார். ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள் மாறி இருந்தாலும் அந்த எட்டில் ஒன்றை தான் அவர்கள் பங்கு போட்டுக் கொள்வார்கள். எனவே அவர்கள் கூட அந்த ஹஜிப் என்று ஹஜிப் நுக்சான் என்று சொல்லப்படக்கூடிய அதாவது கூடிய அளவில் இருந்து ஒரு மனைவி வந்தால் எட்டில் ஒன்று கிடைக்கின்ற அதே வேளை இரண்டு மனைவிமார் வந்தால் அந்த எட்டில் ஒன்று இரண்டு பேர் பங்கு போட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகின்றார்கள். அப்ப பதினாறுல ஒன்று தான் கிடைக்கும். விளங்கிச்சு தானே? இது வந்து ஆஹ் எட்டில் ஒன்று எடுக்கக்கூடியவர்கள். நான்கில் ஒன்று எடுக்கக்கூடியவர்கள் வந்து ஒன்றோ கணவனாக இருப்பார், இல்லாட்டி மனைவியா இருப்பார். கணவனுக்கு வந்து அதாவது மரணித்தவருக்கு பிள்ளை, மரணித்த அந்த மனைவிக்கு பிள்ளைகள் இருந்தால் கணவனுக்கு நாலில் ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி ஆஹ் மரணித்த கணவனுக்கு வந்து பிள்ளைகள் இல்லாவிட்டால் மனைவிக்கு நாலில் ஒன்று கிடைக்கும். இது வந்து லேசி. மூன்றாவது பகுதி என்னன்னு சொன்னால் அரைவாசி எடுக்கக்கூடியவர்கள். அரைவாசி எடுக்கக்கூடியவர்களை பொறுத்த மட்டிலே கணவன் அரைவாசி எடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அதே மாதிரி அஹ் மகளுக்கு அரைவாசி கிடைக்கும், மகனுடைய மகளுக்கு கிடைக்கும், உடன் பிறந்த சகோதரிக்கு கிடைக்கும், தந்தை வழி சகோதரிக்கு கிடைக்கும். இந்த அஞ்சு பேரும் தான் அரைவாசி என்று சொல்லப்படக்கூடிய இந்த இந்த நிர்ணயிக்கப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட அளவை பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அடுத்த கட்டமாக வந்து அஹ் மூன்றில் இரண்டு எடுக்கக்கூடியவர்கள் வந்து யார் என்று சொன்னால் நான்கு பேர் இருக்கின்றார்கள். நாங்கள் ஏற்கனவே சொன்ன அந்த மகள், மகனுடைய மகள், உடன் பிறந்த சகோதரி, தந்தை வழி சகோதரி, இவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் வந்திருந்தால் இவர்களுக்கு வந்து மூன்றில் இரண்டு பகுதி கிடைக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். எனவே மூன்றில் இரண்டு மூன்றில் இரண்டு என்ற பகுதி என்றாவே இவர்கள் மாத்திரம்தான் வருவார்கள். அடுத்த கட்டமாக வந்து ஸ்லைடை கொஞ்சம் தூக்குங்க. சரி, ஆஹ் அதாவது மூன்றில் ஒன்றை பெறக்கூடியவர்கள் வந்து ஒன்றோ தாய், தாய்க்கு மூன்றில் ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட தாய் வழி சகோதரிகள் இருந் சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கும் வந்து ஆஹ் மூன்றில் ஒரு பகுதி கிடைக்கும். அடுத்தது இறுதியாக வந்து ஆறில் ஒன்றை பெறக்கூடியவர்கள் ஒன்றோ மகனுடைய மகளாக இருப்பார், இல்லாட்டி தந்தைக்கு கிடைக்கும் ஆறில் ஒன்று. பிள்ளைகள் வருகின்ற நேரத்தில் தந்தைக்கு வந்து ஆறில் ஒன்று கிடைக்கும். மகனுடைய மகளுக்கு எப்ப கிடைக்கும் என்று சொன்னால் தனித்து வருகின்ற நேரத்திலே, மகனுடைய அதாவது அஹ் ஒரே ஒரு மகள் வந்திருக்கின்ற நேரத்திலே மகனுடைய மகளுக்கு வந்து ஆறில் ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி தந்தை, பாட்டன், தாய், தாய் தாய் மற்றும் தந்தை வழி பாட்டிகள், இந்த ரெண்டு பாட்டிமாருக்கும் வந்து ஆறில் ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி இறுதியாக வந்து ஆஹ் தாய் வழி சகோதரர்கள் அல்லது தாய் வழி சகோதரி, தாய் வழி சகோதர சகோதரிகள் வந்து தனித்து வருகின்ற நேரத்திலே அவங்களுக்கு வந்து ஆறில் ஒன்று கிடைக்கும். நான் அந்த நம்பர் போட்டிக்கிறது சின்ன தவறு ஒன்று இருக்குது. இதுதான் அந்த நிர்ணயிக்கப்பட்ட அளவை நாங்கள் அந்த நிர்ணயிக்கப்பட்ட அளவை பெறக்கூடியவர்களை நாங்கள் அட்டவணைப்படுத்தி உங்களுக்கு தந்திருக்கின்றோம். எனவே இன்றைய இந்த பாடத்துடனே நாங்கள் அதாவது இந்த சட்டங்கள் அதே போன்று அந்த விதிமுறைகள் சம்பந்தப்பட்ட பகுதிகள் இத்துடன் முடிந்து விட்டன. இதன் பின்னால் வரக்கூடிய எல்லா பகுதிகளும் வந்து கணக்கு, அதாவது கணக்கு அடிப்படையிலே ஒவ்வொரு மையத்துக்கும் நாங்கள் எப்படி கணக்கு போட்டு பார்ப்பது, அதிலே பொது காரணிகளிலே பெரியதை நாங்கள் கோமாசி என்று நாங்கள் சொல்லுவோம், எப்படி பார்த்து நாங்கள் சரியாக பிரிப்பது என்ற பகுதிகள் தான் வருகின்றது. எனவே அந்த பகுதிகள் அந்த அளவு உங்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது. எனவே யார் யார் பெறக்கூடியவர்கள் என்ற விடயத்தை மாத்திரம் நீங்கள் தெரிந்திருந்தாலே எந்தெந்த அளவு யார் யார் இருக்கின்றார்கள் என்ற பகுதியை நாங்கள் தெளிவாக பல வழிகளிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். என்னென்ன காரணங்களுக்காக வேண்டி அதே அந்த சொத்து பெற அதாவது இந்த அதாவது இந்த அனந்தரம் பெறக்கூடியவர்களுக்கு சொத்து கொடுக்காமல் தடுக்கப்படக்கூடிய காரணிகள், இவைகள் எல்லாத்தையும் எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இனி வரக்கூடிய பகுதிகள் வந்து கணக்கு போட்டு பார்க்கக்கூடிய பகுதிகள், அது அந்த அளவு முக்கியத்துவம் இல்லை. அதே போன்று நாங்கள் இப்படியான வகுப்புகளிலே ஆன்லைன் கிளாஸ்கள் மூலம் இதனை வந்து விளங்கப்படுத்துவது கூட சில சிரமங்களை நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். எனவே இந்த பகுதி நாங்கள் ஏற்கனவே படித்த பகுதிகள், இதனுடைய அந்த நோட்ஸ்கள் அனைத்தும் நான் இயன்றளவு நாங்கள் அதாவது உங்களுக்கு சுருக்கமாக எழுதி அனுப்பியிருக்கின்றேன். இதனை நாங்கள் நீங்கள் திருப்பி ஒரு முறை வாசிக்கின்ற நேரத்திலே கூட ஒரு முக்கியமான அந்த வாரிசுரிமை சம்பந்தப்பட்ட அடிப்படையான ஒரு தெளிவையும் முக்கியமாக தெரிந்திருக்க வேண்டிய அம்சங்களையும் உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த வகுப்புடன் நாங்கள் இந்த வாரிசுரிமை பாடத்தை நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். வரக்கூடிய வகுப்புகளிலே நான் ஏற்கனவே நான் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு வந்த இஸ்லாமிய பொருளியல் பகுதியிலே விடுபட்ட அதே மாதிரி இந்த காலத்துக்கு தேவையான சில முக்கியமான சில தலைப்புகளை பற்றி பேச இருக்கின்றேன். எனவே இத்துடன் இந்த பாடத்தை நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். இது சம்பந்தமான எந்த கேள்விகள் இருந்தாலும் தனிப்பட்ட ரீதியிலே உங்களுக்கு என்னை தொடர்பு கொண்டு கேட்க முடியும். ஹதா மா இந்தி வாஹிரு தஅவானா அனில்.